Welcome to Paramis Kitchen. Custard மிக்ஸில் fruits போட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். அரை லிட்டர் பால் எடுத்து நல்லா கொதி நல்லா சோ காய்ச்சிக்கலாம். பேக்கெட் பால் தான் எடுத்துருக்கேன். பேக்கெட் பால் எடுத்து திக்னஸாக இருக்கும். அதில் வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து கொஞ்சம் பால்லேயே பால் வந்து ஆற வச்சுருக்கேன். அந்த ஆற வச்சு காய்ச்சின பால் ஆற வச்சு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்து கட்டி இல்லாமல் கலை கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதோட்டு ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்க்கலாம். நம்ம நம்ம வாழைப்பழம், ஆப்பிள், மாம்பழம், மாதுளை பழம்லாம் சேர்த்துக்கலாம். இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்த்துக்கலாம். நான் மூணு பழம் தான் சேர்த்துருக்கேன். ஆப்பிளும் மாதுளம் ஆப்பிள் சேர்த்துருக்கேன், மாம்பழம் சேர்த்துருக்கேன், மா வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். கஸ்டர்ட் பவுடர் கரைச்சி நம்ம இதில் ஊற்றி நம்ம கை கை விடாமல் க கலக்கினே இருக்கணுங்க. இல்லைன்னா கட்டி பிடிச்சிடும். நம்ம அடி பிடிச்சி கட்டி பிடிச்சி நல்லா இந்த மாதிரி க கை விடாமல் கலக்கினே இருக்கும். கொஞ்சம் திக்னஸாக வரும். நம்ம பால் எவ்வளோ எடுக்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டர்ட் பவுடர் எடுக்கணும். நான் மூணு டேபிள்ஸ் எடுத்துருக்கேன். பெரிய டேபிள் ஸ்பூனில் அரை லிட்டர் பால் நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியாக வர்றப்போ நம்ம ஸ்வீட் எப்படி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ச சுகர் சேர்த்துக்கணும். நான் மூணு டேபிள் சுகர் சேர்த்துருக்கேன். பெரிய டேபிள்ஸில் டேபிள் ஸ்பூனில் மூணு ஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா க கலக்கினே இருந்தோம்னா நம்ம கொஞ்சம் கெட்டியாகும். நம்ம விட்டோம்னா அடி பிடிச்சிடும், கட்டி கட்டியாகிடும். இந்த மாதிரி நல்லா கலக்கி க ஓரெல்லாம் நல்லா அடி பிடிக்காமல் கரைச்சின்னு இருக்கலாம். நல்லா திக்காகும். நம்ம கை விடாமல் கலக்கினே இருக்கணும். திக்காயிடுச்சுல இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அந்த பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்து கலக்கி எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுருக்கணும். புல் தீ வைக்காமல் சிம்லேயே வச்சு இப்போ நல்லா அந்த பதத்துக்கு வந்துச்சு. ரொம்ப கெட்டியாக இருந்துக்கூடாது. ஓரளவுக்கு திக்னஸாக வந்தோம்னா எடுத்து நம்ம கொஞ்சம் ஆற வச்சு ஆப்பிள் எடுத்துருக்க பொடிசாக கட் பண்ணி மாம்பழம், வாழைப்பழம் ஆற விட்டு ஒரு பவுல் எடுத்து கொஞ்சம் கீழே வந்து பழங்கள்லாம் போட்டுக்கலாங்க.
ஃபஸ்ட்டு பழங்களை போட்டு மேலே கொஞ்சம் கஸ்டர்ட் பவுடருக்கு இப்போ மில்க் காய்ச்சணுங்களே, அது மேலே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பழமும் மூணு பழமும் ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட நம்ம போட்டுக்கலாம். நம்ம இது இது மட்டும் தான் பழங்க மட்டும் தான் சேர்த்துருக்கேன். பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த பழங்க இருக்குதோ அதுங்கெல்லாம் நம்ம சேர்த்து சாப்பிட்டோம்னா இப்போ ரெண்டு பவுல்லையும் கொஞ்சம் கொஞ்சம் பழங்க சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம், பாதாமும் இந்த ப ஃப்ரூட்ஸுங்கெல்லாம் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி மேலே வந்து இப்போ லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். நான் இந்த மூணு பழம் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இது ரொம்ப நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் க கெட்டியாக தெரிஞ்சுங்களா கஸ்டர்ட் பவு மில்க் அது கொஞ்சம் மேலே சேர்த்துக்கலாம். பழத்துக்கு மேலே கொஞ்சம் மேலே சேர்த்துக்கிட்டு இது மேலே கொஞ்சம் இந்த பழம் கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பவுல்லையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பவுல்லையும் சேர்த்தாச்சு. மேலே கொஞ்சம் பழங்க சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும். இந்த மாதிரிலாம் பழங்க மூணு பழமும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சோம்னா போதுங்க. கூலிங் இல்லாதையும் அப்படியே சாப்பிட்லாம். நம்ம கூலிங் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இந்த மாதிரி மேலே பழங்கள்லாம் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்கிறேன்.
வேதாகமத்தில் பரிசுத்த வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் நல்வாழ்வு. வேகமாக உடல் மனம் மீண்டும் பிரார்த்தனை.
பழங்கள்லாம் வச்சு நம்ம அரை ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு. கூலிங்காக இருக்கும். இப்போது சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரூட் கஸ்டர்டு ஃப்ரூட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.